சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்ப சுவாமி ஆலயம், கொல்லிமலை அடிவாரம், நாச்சியம்மன் அருள்வாக்கு, பச்சையம்மன் அருள்வாக்கு. தமிழ் புத்தாண்டு 12 ராசிக்குண்டான தேவ பிரசன்ன வாக்கு. மார்கழி மாதம் 17ஆம் தேதி 1/1/2025 புத்தாண்டு பலன். மேசராசி அன்பர்களுக்கு இருபாலருக்கும் உண்டான தேவ பிரசன்ன வாக்கு, தெய்வ அருள்வாக்கு. தாய் வழி, தகப்பன் வழி, சகோதரன் சகோதரி வழி, பெண் ஆதரவு, அரசால அமைப்பு, அரசால கூடிய அமைப்பு இருக்குது. அரசியல் வேண்டாம். நோய் நொடியின்றி சொத்து சம்பந்தப்பட்ட களவு போவது தடுக்கப்படும். இதற்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத விட இனி நடக்க போகிறது சரியான வழி. தெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு சிறப்பை கொடுக்கும். நோய் நொடி நீங்கும். புகழ் அந்தஸ்து சேரும். செல்வங்கள் தேடி வரும். இழந்ததை மீண்டும் கொடுக்கக்கூடிய அம்சம் இருக்குது. மேசராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கு கல்வி, நல்ல கல்வி, உயர்கல்வி, பட்டம், பதவி, புகழ் தேடி வரும். நல்ல உறவு கிடைக்கும். பொருள் ஈட்டும் வியாபார நோக்கம் செல்வாக்கு கொடுக்கும். தாய் வழி அம்சம் நல்லா இருக்குது. தாய் மாமன் உறவு சிறப்பு. கூட்டு தேவையில்லை, தேவைப்படாது, தேவைப்பட்டாலும் பலனில்லை. மிக சிறப்பு. புத்தாண்டு பலன் புகழ் சேர்க்கும். சுவாமி சரணம். சுவாமி ஐயப்பா. ரிஷப ராசி அன்பர்களுக்கு மிக அருமையாக இருக்குது. தொழில் வளம் நல்லா இருக்குது. விவசாயம் சூப்பராக இருக்குது. கல்வி நல்லா இருக்குது. நோய் நொடி நீங்கும். கடன் கொடுத்தது கடன் வாங்கிறது மிக சிறப்பு. தெய்வ அனுகிரகம் தேடி வரும். பெண்களால் சிறிது தொந்தரவு தரதான் செய்யும். இருந்தாலும் பெண் வழி உறவு வேண்டாம். சிறிது காலம் ஒத்தி வைப்பது நல்லது. கல்வியால் சிறப்பு மேம்படும். அரசு நல்ல வழி காட்டும். அரசு அதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஜீவராசிகள் உயிரினங்களை மதித்து அவர்களுக்கு உணவு உண்ண கொடுக்க சிறப்பு கொடுக்கும். புத்தாண்டு பலன் நன்மையை தரும். சுவாமி சரணம்.
மிதுன ராசி அன்பர்களே, தேடி வரும் குணம் மிக்கவர்கள், நல்ல கல்வி, கல்வியால் பேர் புகழ் சிறப்பு அந்தஸ்து கூடும். தந்தையால் சிறிது தொந்தரவு தெரிகிறது, இருந்தாலும் பரவாயில்லை. கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அதிகபட்சம் பெண்களுக்காக பெண்மார்கள் தந்தை வழியில் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் சிறிது தொலைதூர பயணம் அல்லது இரவு பயணம் வேண்டாம். உண்ணும் உணவில் சிறிது தெய்வ நம்பிக்கையோடு உண்ண வேண்டும். உணவால் உடல் பாதிப்பு நேரலாம். புத்தாண்டு பலனில் சிறிது குறை உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, நோய் நொடி நீங்கும். சிறப்பு மிக்க செல்வங்கள் சேரும், புகழ் சேரும். ஆனால் வண்டி வாகனங்களில் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உண்ணும் உணவில் சிறிது விஷம் கலக்க நேரலாம். ஆகையால் தெய்வ நம்பிக்கையோடு உண்ணுவது நல்லது. சுவாமி சரணம். கடகராசி நேயர்களே, அருளால் தெய்வ வழி உண்டு, அம்மன் அருள் உண்டு. உங்களிடம் தெய்வம் பேசும். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறது. கிரகத்தாலேயோ ஜாதகத்தாலேயோ தீர்க்க முடியாத ஒரு விஷயத்தை தெய்வத்தால் தீர்க்கப்படும். விவசாயம் பெருமக்கள் நன்மை தரும். கடன் கொடுக்க வாங்க வெற்றி பெறும். சிறப்பு. விருந்து உபச்சரணங்கள் சிறப்பு. வருகின்ற உறவினர்களுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். நல்வழி காட்டும். நோய் நொடி நீங்கும். ஆதரவு உண்டு. நட்பு வட்டாரங்கள் சிறப்பு. புத்தாண்டு பலன் மிகவும் அருமையாக இருக்கிறது. சிம்ம ராசி நேயர்களே, சுவாமி சரணம். கடவுள் துணை உண்டு. வெற்றி மேல் வெற்றி தேடி வரும். பெண்களால் ஆதரவு உண்டு. வெளிநாடு வெளியூர் பழக்க வழக்கங்கள் சிறப்பு மிக்க பலனை தரும். பொருள் பொன் தரும். விவசாயம் சிறப்பு தரும். அரசியல் சிறப்பாக இருக்கிறது. புகழ் சேரும். நட்பு வட்டாரம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஒரு பெண்ணால் உதவி தேடி வரும். புத்தாண்டு பலன் சிறப்பு மிக்க புத்தாண்டாக இருக்கும். சுவாமி சரணம்.
கன்னி ராசி வியாபாரம் சூப்பர். எதை வேண்டுமானாலும் இந்த நேரத்தில் நீங்கள் விற்கலாம், வாங்கலாம். பூமி ஆதரவு உண்டு, நல்ல ஆதரவு. மனைவி மக்கள் சீரும் சிறப்புமாக வாழ ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்புமிக்கதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. புத்தாண்டு பலன் சிறப்பாக உள்ளது, எந்த குறையும் இல்லை. சுவாமி சரணம். துலாம் ராசி நேயர்களே, பூமியால் சிறிது குறை உண்டு. பாகப்பிரிவினை, பூர்வீக சொத்து பிரச்சனை, சிறிது விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமாக உள்ளது. மற்றபடி பாதிப்பு எதுவும் இல்லை. சகோதரன் சகோதரி உறவில் சிறிது குறைகள் வரும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மூத்த சகோதரன் சகோதரி இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் பாத பூஜை செய்யலாம். சிறியவராக இருந்தால் பயப்பட தேவையில்லை. துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு முக்கியமாக புத்தாண்டு பலனாக இந்த சிறப்பு பலன் தேவ பிரசனத்தில் சொல்லக்கூடியது. பூமியால் சிறிது காலம் ஆகும் குறை நீங்க, மற்றபடி சிறிது பாதிப்பாக இருந்தாலும் மற்றபடி சரியாகத்தான் உள்ளது. மனைவி மக்கள் சிறப்பு, கல்வி நல்ல சிறப்பு, குழந்தைகள் பாக்கியம் உண்டு, நோய் நொடி நீங்கும், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பூமியால் சிறிது காலங்கள் கழித்திருந்து சிறிது காலம் கழித்து மீண்டும் அது கைக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டு, அது தீரும். சிறிது காலதாமதங்கள் ஆகலாம். சுவாமி சரணம். புத்தாண்டு பலன் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்களே, மிக அருமை. புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் உண்டு, நண்பர்கள் அனுகிரகம் உண்டு, தாய் தந்தை அனுகிரகம் உண்டு. வெற்றி நடை போடுவீர்கள். பணம் வரும், செல்வம் செல்வாக்கு புகழ் கூடி வரும். மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. நல்ல சிறப்பு. புத்தாண்டு சிறும் சிறப்புமாக உள்ளது. நோய் நொடி இல்லை, குறை ஒன்றும் இல்லை. சுவாமி சரணம். சுவாமி சரணம். புத்தாண்டு பலன் தனுசு ராசி நேயர்களே, மிகவும் சிறப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அக்கா தங்கை, அண்ணன் தம்பி, மாமன் மைத்துனர், விருந்தினர், வரவேற்கப்பட வேண்டியவர்கள், புகழ் சேரும். அலுவலக பணி சிறப்பு, வெளியூர் பயணம் சிறப்பு. வண்டி வாகனத்தில் சிறிது கவனம் தேவை.
உடல் உழைப்பு, மற்றவர்கள் உதவி புரிவோர்கள், அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகவும் சிறப்பு. இந்த ஆண்டு நல்ல வழி பிறக்கிறது. எந்த குறையும் இல்லை, குறை சொல்லும் அளவிற்கு இல்லை. சிறப்பாக உள்ளது. தெய்வ அனுகிரகம் உள்ளது. சிவபெருமானின் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. சுவாமி சரணம். சுவாமி சரணம். மகர ராசி நேயர்களே, பரவாயில்லை, பட்ட கஷ்டங்கள் தீர்ந்து விட்டது. இனி புகழ் சேரக்கூடிய நேரம், பதவி பட்டம் சேரக்கூடிய நேரம், நல்லவர்களின் கூடி வாழக்கூடிய நேரம் மிக சிறப்பு. நோய் நொடி இல்லை, தீர்ந்துவிட்டது. இனி புத்தாண்டு பலன், புகழ் சேரும், நல்ல செல்வம் சேரும். இரவு நேர பயணம் வேண்டாம். எந்த திசையாயினும் இரவு நேர பயணத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அதுவே உங்களுக்கு ஒரு தெய்வ வழிகாட்டியாக இருக்கும். கூடவே தெய்வம் குடிகொள்ளும். நல்லது, சிறப்பு புத்தாண்டு பலன். கும்பராசி நேயர்களே, தேவ பிரசன்னம் புத்தாண்டு பலன். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இனி நடந்து முடிஞ்சது முடிந்தது தான். புதிதாக பிறந்துள்ள ஆண்டில் புதிய வாழ்வு, புதிய வாழ்க்கை. தெய்வம் கூட துணையாக இருக்கிறது. நீங்கள் பேச வேண்டாம், தெய்வம் பேசட்டும். உங்களுக்கு கொடுத்த கஷ்டங்கள் தீர தெய்வம்தான் வழிகாட்ட வேண்டும். யாருடைய ஆதரவும் இல்லை. சிறப்பு, புகழ், அந்தஸ்து, பட்டம், பதவி, பொன் பொருள் சேர்க்கை, லாட்ரி யோகம், ரேஸ் யோகம், வாகன யோகம், இந்த மாதிரி யோக பலன் அதிகமாக இருக்குது. நீங்கள் யாரையும் நம்ப வேண்டாம். தெய்வம் உங்கள் கூடவே துணையாக இருக்கும். நீங்கள் பேச வேண்டியது இல்லை, தெய்வம் பேசட்டும். எதிர்காலம் உங்கள் கையில் இருக்குதோ இல்லையோ, ஆனால் தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்குது. புத்தாண்டு பலன் மிக சிறப்பு. சாமி சரணம். மீனராசி நேயர்களே, புத்தாண்டு சிறப்பு பலன் தேவ பிரசன்னம் பெண்களுக்கு மிகவும் சிறப்பாக உள்ளது. ஆண்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், வந்தால் பாதிப்பு உண்டு. யாரையும் நம்ப வேண்டாம். கையெழுத்து எதிலையும் போட வேண்டாம். பெண்களுக்கு மட்டுமே அதிகப்படியான சிறப்பு உண்டு. பேச்சு, திறமை, எழுத்து, படிப்பு, பட்டம், புகழ் மிக சிறப்பு மீனராசி பெண்களுக்கு. ஆண்கள் சிறிது காலம் தாமதித்து பிறகு மீண்டும் எழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் தேடி வருகிறது. புத்தாண்டு பலன் சிறப்பு. சுவாமி சரணம்.